வாழ்ந்து காட்டியிருக்கிற அந்த ஏழை கலைஞனுடைய அந்த தகிப்பு, தங்கையினுடைய திருமணம், அதற்கு எந்த உணர்ச்சி வசப்படாமலும் அப்படியே இடி மாதிரி ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்துற சீனை இந்த தமிழ் சினிமாவில் நீங்க வேற எந்த படத்துலையாவது பார்த்துருக்கீங்களா சொல்லுங்க? எந்தெந்த படத்துலையோ என்னென்ன விதமாவோ நடக்கும். திடீர்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ண வரும், திடீர்னு குழந்தைய ஒருத்தன் அனுப்பிச்சு விடுவான், இந்த குழந்தையோட அப்பா தான் இவரு, இந்த குழந்தையோட அம்மா தான் இவருன்னு என்னென்னமோலாம் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் எனக்கு 1800 படம் இருக்கு தமிழ் சினிமாவில். ஆனால் எதுவுமே இல்லாமல் அப்படியே ஓவர் ஆக்டிங், அது டயலாகே கிடையாது, மௌனத்திலே நடிச்சிட்டாங்க தலைவன். நடிகர் திலகம் ராஜபாட்ட ரங்கதுரையாக வாழ்ந்து காட்டிய அந்த படத்துல அந்த காட்சியை பாருங்க, கண் கலங்கிருவோம், கை தட்டுவாங்க. வீட்டில் டிவியில பார்த்தா கூட சரிங்க, கை தட்டுவாங்க. வணக்கம்.